LKG குழந்தை வெளியிட்ட வீடியோ எல்லாம் திமுகவின் செட்டப் தான். முதல்வரே நீங்க நல்லா மாட்டிக்கிட்டீங்க போங்க. கடலூரில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய முதல்வர் மு.க. ஸ்டாலின், மும்மொழிக் கொள்கையை வலியுறுத்தும் தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்றால் மட்டுமே மத்திய அரசு நிதி வழங்கும் என அறிவித்துள்ளதாக பேசிய முதல்வர், அத்துடன் தமிழக அரசு தன் நிலைப்பாட்டை மாற்றாது, மாணவர்கள் பாதிப்பு ஏற்படாமல் கல்விக்கு தேவையான நிதியை வழங்கும் என முதல்வர் பேசிய இந்த பேச்சு கடலூரைச் சேர்ந்த நன்முகை என்ற LKG மாணவி மனதில் தாக்கம் ஏற்படுத்தி 10,000 ரூபாய் முதல்வருக்கு நன்கொடையாக வழங்கிய சிறுமி பேசிய வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் நம் தமிழ் மொழியை காக்க நீங்கள் பாடுபடுவீர்கள் என கூறியிருந்தீர்கள் என முதல்வரின் பேச்சை சுட்டிக்காட்டிய அந்த 4 வயது சிறுமி, என் பாலு தாத்தாவும் சாந்தி பாட்டியும் தமிழ் ஆசிரியர்கள், அதனால் மத்திய அரசு தர வேண்டிய பணத்தை நான் உங்களுக்கு எனது பங்களிப்பாக ரூபாய் 10,000 அனுப்பி வைக்கிறேன் என மழலை மொழியில் பேசிய வீடியோ ஒன்று வைரலானது. இந்த சிறுமியின் நன்கொடையை குறித்து பேசிய முதல்வர் மு.க. ஸ்டாலின், கடலூரைச் சேர்ந்த சிறுமி நன்முகை ஒன்றிய அரசு நிதி தரலனா என்ன, நான் தருகிறேன் என்று 10,000 ரூபாயை காசோலையாக அனுப்பி நெகிழ வைத்திருக்கிறார். இதுதான் தமிழ்நாட்டு மக்களின் உணர்வு என்று தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் யார் அந்த சிறுமி என்கிற பின்னணி தகவல் தற்பொழுது வெளியாகி, ஐயோ மாட்டிக்கிட்டோம் பங்கு என்ற திமுகவின் அரசியலுக்கு 4 வயது சிறுமியை பயன்படுத்தியது அம்பலமாகியுள்ளது. இந்த தகவலை அறிந்த பலரும் பாலாய் போன மொழி அரசியலுக்கு மும்மொழி கொள்கை என்றால் என்னவென்றே தெரியாத LKG மாணவியை வைத்து அரசியல் செய்யும் நிலைக்கு திமுக வந்துள்ளது என்கிற ஆதங்கத்தை கொட்டி வருகிறார்கள் மக்கள். முதல்வருக்கு 10,000 ரூபாய் அனுப்பிய 4 வயது LKG குழந்தை வேறு யாரும் இல்லை, கடலூர் திமுக கிழக்கு மருத்துவ அணி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய டாக்டர் பால கலைக்கோவன் என கூறப்படுகிறது. நுரையீரல் சிறப்பு மருத்துவரான இவர் கடலூரில் ஆஸ்பத்திரி நடத்தி வருகிறார். மேலும் இவர்கள் குடும்பமே திமுக அபிமானிகள் என்பது டாக்டர் பால கலைக்கோவன் முகநூல் பக்கத்தை பார்த்தால் தெரியவரும். அந்த வகையில் தன்னுடைய கட்சி நிர்வாகி அவருடைய மகள் மூலம் அனுப்பிய 10,000 ரூபாய் நன்கொடைக்கு எதற்கு இத்தனை பில்டப் முதல்வரே என்கிற கேள்வி எழுந்துள்ளது. மேலும் LKG படிக்கும் குழந்தைக்கு மத்திய அரசு என்றால் புரியுமா, இல்லை 2000 கோடி ரூபாய் என்றால் புரியுமா? முதலில் 10,000 ரூபாய் என்பதாவது புரியுமா? இதை பொதுமக்கள் உணர்வு பூர்வமாக தந்தது போல பில்டப்பு தருவதெல்லாம் என்ன அரசியல் என மக்கள் திமுகவை கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் மும்மொழி கொள்கை விவகாரத்தை திமுக கையில் எடுத்தது அவர்களுக்கே எதிராக திரும்பியுள்ள நிலையில் தற்பொழுது தன்னுடைய கட்சிக்காரர் குழந்தையை, அதுவும் அந்த குழந்தை படிக்கும் பள்ளியில் முதல் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை இரண்டாவது மொழியாக தமிழ் அல்லது ஹிந்தி உள்ளது. அதிலும் தமிழுக்கு இரண்டாவது இடம்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
அந்த வகையில் குழந்தையை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என திமுக முடிவு செய்துவிட்டால் கட்சிக்காரர்கள் குழந்தைகள் இல்லாமல் அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகள் முதல்வருக்கு 1000 ரூபாய் அனுப்பும் வகையில் மாட்டிக்காம அரசியல் செய்ய வேண்டும். ஏனென்றால் இது 1967 கிடையாது, மக்களை ஏமாற்ற என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள்.
உங்கள் Dinaseval.